எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நமஸ்காரங்கள். உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல, பிராமணர்களுக்கு வந்து ஜாதி சர்டிஃபிகேட்டே கிடையாது. பேசிக்காக நீங்கள் எங்கே போனாலும் முதல்ல உங்கள் ஜாதி என்ன, சர்டிஃபிகேட் கொடுங்கன்னு கேட்பாங்க. நன்றி. ஆனால் எங்களுக்கு வந்து ஜாதின்ற ஒன்றுக்கு சர்டிஃபிகேட்டே கிடையாது. எதுக்கு மூணு பர்சன்ட் இருக்கிற எங்களை வந்து ரொம்ப கேவலமாக அசிங்கமாக பேசுகிறாங்க அப்படின்னு நான் நிறைய யோசிக்கும் போது பார்க்குறேன். இந்துக்களோட அடிப்படையான சம்பிரதாயங்களையும் மன உணர்வுகளையும் மத உணர்வுகளையும் ரொம்ப பாதுகாப்பாக காப்பாற்றுறது வந்து பிராமணர்கள் தான். அதனால வந்து அதை எப்படி உடைக்கலாம் அப்படின்னா, பிராமணர்களை இழிவாக பேசிட்டா நம்ம இதை ஈஸியாக உடைச்சிடலாம். இந்துக்களை பற்றி பேசுறதுக்கு நம்ம ஏன் பிராமணர்னு பேர் சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிராமணர்கள் வந்து எதிர்த்து பேச மாட்டாங்க, அவங்க கோவப்பட மாட்டாங்க, அவங்க எதுக்கும் போராட்டம் பண்ண மாட்டாங்க, சரின்னு போயிடுவாங்க, விட்டு கொடுத்து போயிடுவாங்க. அப்படின்றதுனால இந்துக்களோட எதிர்ப்பை வந்து பிராமண எதிர்ப்பாக மாற்றி பிராமணர்கள் பெண்களையும் புரோகிதம் பண்றவங்களையும் கேவலமா பேசுறது, அசிங்கமா பேசுறது, அதன் மூலமா இந்துக்களோட உணர்வுகளை காயப்படுத்துறது, அந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. இதை இது வந்து இந்துக்களுக்கான போராட்டம் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்ட எல்லாரும் இங்க இருக்காங்க, வெளியிலையும் நிறைய பேர் இருக்காங்க. இதை புரிஞ்சுக்காதவங்க கொஞ்சம் கூடிய சீக்கிரம் புரிஞ்சுக்குங்க. பக்கத்து வீட்டில் தான் திருட்டு நடக்குது, என் வீட்டில் யாரும் வரல அப்படின்னு கொஞ்சம் அசால்ட்டா இருக்காதீங்க. பக்கத்து வீட்டுக்கு திருட போனதே உங்க வீட்டில் ஓட்டையை போடுறதுக்கு தான். அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. யாரையும் காயப்படுத்தாதீங்க. எல்லாருமே இங்கே வந்து பிறப்பில் ஒசந்தவங்க தான். எப்படி ஒவ்வொரு தாய்க்கும் தான் குழந்தை பெருசோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்க உணர்வுகள் பெருசு. யாரையும் நம்ம மட்டம் தட்ட வேண்டாம், யாரையும் காயப்படுத்த வேண்டாம், எல்லாரையும் சரிசமமாக பார்ப்போம். விலங்குகளுக்கே நம்ம வந்து ரொம்ப போராட்டம் பண்ணுறோம், அவங்களுக்கும் உணர்வு இருக்குங்கிறோம். ஒரு செடி கொடிக்கு வந்து நம்ம உணர்வு இருக்குது, உயிர் இருக்குன்னு போராடிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம சக மனிதர்களுக்குள்ள காயப்படும், அவங்களும் மனுஷங்க தான், நம்ம அசிங்கமாக பேச வேண்டாம், அவதூறாக பேச வேணான்னு ஒரு பேசிக் நாகரிகம் கூட தெரியாதவங்கெல்லாம் எப்படி ஒரு மேடை ஏறி பேசுகிறாங்கன்னு எனக்கு தெரியல. ரொம்ப வருத்தமாக இருக்குது. பரவாயில்ல, அது அவங்களோட குவாலிட்டி அவ்வளோதான், நம்ம மன்னிச்சு விட்டுருவோம், அதான் நம்ம பண்பு. நம்மளுக்கான போராட்டம் அதுதான். யாரும் யாரையும் தாழ்த்தி பேசாதீங்க, காயப்படுத்தாதீங்க. மத உணர்வுகளையும் மன உணர்வுகளையும் தயவு செய்து புண்படுத்தாதீங்க. அதோட விளைவுகள் சாம்பிள் தான் இது. இன்னும் நிறையா சந்திப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.